பிரித்திகா மற்றும் ஷான்விகா இருவரும் மிகச்சிறந்த நண்பர்கள். அவர்கள் ஒத்த கற்பனை மற்றும் ஆர்வமுள்ள சகோதரிகள். பிரித்திகா ஒரு புத்திசாலி, சிந்திக்கும் நாயகி. கலை மற்றும் இசை மீது ஆர்வம் கொண்டவள். ஒரு நாள் அவர்கள் ஒரு பழைய நூலகத்திற்கு சென்றனர். அங்கு ஒரு மாயாஜால புத்தகம் கிடைத்தது. அந்த புத்தகம் கற்பனையின் கதைகள் என்று அழைக்கப்பட்டது. அவர்கள் அதை திறந்தவுடன் ஒரு அழகான மாய உலகில் இழுத்துப் போயினர். அந்த உலகில் மரங்கள் பேசின, பறவைகள் பாடின மற்றும் வானில் மின்னும் நட்சத்திரங்கள் நடனமாடின. பிரித்திகா மற்றும் ஷான்விகா அங்கு வாழும் மக்களுடன் நண்பர்கள் ஆனார்கள். அவர்கள் ஒரு பெரிய பண்டிகையை கொண்டாட திட்டமிட்டனர். ஆனால் அந்த உலகில் ஒரு குருவானது மக்களை பயமுறுத்தி பண்டிகையை மறுக்க முயற்சித்தது. அது ஒரு கருப்பு மேகமாக மாறி அனைவரையும் அச்சுறுத்தியது. பிரித்திகா தனது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அந்த குருவானின் மாயத்தை உடைக்க முடிவு செய்தாள். ஷான்விகா தனது இசை திறமைகளை பயன்படுத்தி அந்த குருவானின் மனதை மயக்கும் பாடல் எழுதியாள். இருவரும் இணைந்து அந்த பாடலை பாடினர். பாடல் கேட்டதும் குருவானது மென்மையாக மாறி தனது பயத்தை விட்டுவிட்டது. அது மக்களின் மகிழ்ச்சியை பார்த்து பண்டிகையை அனுமதித்தது. அனைவரும் சேர்ந்து அற்புதமான பண்டிகையை கொண்டாடினர். பிரித்திகா மற்றும் ஷான்விகா அந்த நாளில் அவர்களின் நண்பர்களுடன் சேர்ந்து அன்பு மற்றும் ஒருங்கிணைப்பின் சக்தியை உணர்ந்தனர். அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் எப்போதும் இந்த அனுபவத்தை மறக்க மாட்டார்கள். மாய உலகில் அவர்கள் கண்ட கதை நிச்சயமாக அவர்களை மேலும் அருகிலாக்கியது. அவர்கள் அந்த புத்தகத்தை மூடியதும் மீண்டும் தங்கள் உலகில் திரும்பினர். ஆனால் அவர்களது இதயங்களில் அந்த மாய உலகின் மகிழ்ச்சி என்றும் நிலவியது.